தங்கலான் பட ஹீரோயின் மாளவிகா மோகனன் தான் ஏறி இறங்கி ஒர்க் அவுட் செய்யும் லேட்டஸ்டான வீடியோவை வெளியிட்டு ரசிகர்களை வியர்க்க வைத்து வருகிறார். பேட்ட படம் வெளியாகி ஐந்து ஆண்டுகள் நிறைவடைந்ததை சமீபத்தில் படக்குழு கொண்டாடிய நிலையில் ரஜினிகாந்த் படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் அறிமுகமானது குறித்து நீண்ட பதிவை வெளியிட்டிருந்தார் மாளவிகா. பேட்ட படத்தில் சசிகுமாருக்கு ஜோடியாக அறிமுகமான இவர் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் விஜய் நடித்த மாஸ்டர் படத்தில் ஹீரோயினாக நடிக்கும் வாய்ப்பு இவருக்கு கிடைத்தது. ஆனால் இந்த படத்தில் இவர் கோபமாக விஜயை திட்டி பேசும் காட்சிகளை வைத்து ரசிகர்கள் மரண ட்ரோல் செய்திருந்தனர். அடுத்து தனுஷ் நடிப்பில் நேரடியாக ஓடிடியில் வெளியான ஓடாமல் போன மாறன் படத்திலும் மாளவிகா தான் நடித்திருந்தார். ப. ரஞ்சித் இயக்கத்தில் சியான் விக்ரம், பார்வதி, பசுபதி நடிப்பில் உருவாகியுள்ள தங்கலான் படம் பொங்கலுக்கு வரும் என்று ஜனவரி இருபத்தஞ்சாம் தேதி குடியரசு தினத்துக்கு வெளியாகும் என்றெல்லாம் எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் கடைசியில் ரிலீஸ் தேதியை இன்னும் அறிவிக்காமல் படக்குழுவினர் அப்படியே அந்த படத்தை மறந்துவிட்டனர். இந்நிலையில் ரசிகர்களை தொடர்ந்து டச்சில் வைத்திருக்கும் மாளவிகா மோகனன் பெஞ்ச் மீது ஏறி இறங்கி தனது கால்களை வலுவாக்கும் உடற்பயிற்சி செய்யும் வீடியோவை வெளியிட்டுள்ளார். தங்கலான் படம் எப்போது வரும் என ரசிகர்கள் அவரிடம் நச்சரித்து வர சில தீவிர மல்லு ரசிகர்கள் தங்கலான முக்கியமாக தங்க ஒர்க் அவுட் பண்ணுறதை பாருங்கடா என்று கமெண்ட்டுகளை போட்டு மாளவிகா மோகனனை கலாய்த்து வருகிறார்கள். மாளவிகா மோகனை இந்த ஒர்க் அவுட்டை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள்.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.